வணக்கம் மக்களே, இன்னைக்கு செம்பருத்தியில் மட்டும் எவ்வளவு பூக்கள் பாருங்க. 2, 4, 6, 8, 10, 12, 13 பூ. நாலு செம்பருத்திலையும் மட்டும் 13 பூ பூத்துருக்கு பார்த்துடுங்க. இன்னைக்கு பூக்கிறப்போ எல்லா பூக்களும் சேர்ந்து பூக்கும். பூ இல்லாத நேரம் ஒரு பூவும் இருக்காது. இன்னைக்கு நாலு செம்பருத்திலே நிறைய பூக்கள் பூத்துருக்கு பார்த்தீங்களா? இவ்வளோ பாருங்க, சிவப்பு கலரில் ஒன்று, சந்தன கலரில் இங்கே ஒன்று, அங்கே ஒன்று. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, 10 பூ. 10, 11 பூ. இந்த பூவோட 11 பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? இன்னைக்கு நாலு செம்பருத்திலையும் நிறைய பூக்கள். வணக்கம்.